இப்போது இருக்கிற பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் அல்ல, E V M prime minister என்றுதான் நார்த் இந்தியன்ஸ் பிரதமருக்கு வைத்திருக்கிற பெயர், செல்ல பெயர், நிக்நேம். அவர் வந்து பீப்புள்ஸ் பிரைம் மினிஸ்டர் அல்ல, E V M prime minister என்று கட்சி சார்பற்றவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். போன முறையெல்லாம் மார்ச் பத்தாம் தேதியே அறிவித்தார்கள். இந்த முறை மார்ச் பதினாறாம் தேதி அறிவித்திருக்கிறார்கள். பிரதமர் modi தன்னுடைய சுற்றுப்பயணத்தை எல்லாம் முடித்து கொண்ட பிறகு அவருக்கு தோதாக, அவருக்கு வாகாக தேதியை தள்ளி போட்டு இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அப்படித்தான் அதை என்ன தோன்றுகிறது. தேர்தல் ஆணையம் நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறதா என்கிற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டவர்களாக வெளிப்படையாக ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கிற நிலையில் இவர்கள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோடு உருவாக்கி இருப்பார்கள் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. பிஇஎல் என்கிற ஒரு கம்பெனி, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், அதிலே இருக்கக்கூடிய அதிகாரிகளில் பலர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள், அதில் உள்ள இயக்குநர்கள். அங்கேதான் இந்த இவிஎம் என்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் தயாரிக்கப்படுகிறது. அதற்கான டிவைசஸ், வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்தும் போது அது எப்படி இயங்குகிறது என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றுதான் டிவைஸ் என்று பெயர். அதை தயாரிக்கிற இடத்திலே ஆர் எஸ் எஸ் காரர்கள் இருக்கிறார்கள். அப்படி என்றால் யோசித்துக் கொள்ளுங்கள், சிந்தித்து பாருங்கள். கட்சி சார்பற்ற பல அமைப்புகளை சார்ந்த பொதுமக்கள் கடந்த ஓராண்டுகளுக்கு ஓராண்டுக்கு மேலாக தொடர்ந்து ஜந்தர் மந்தரிலே பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டே இருந்தார்கள். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் கூடாது, பழைய பேலட் சிஸ்டம் வாக்குச்சீட்டு முறைதான் வேண்டும். இப்போது இருக்கிற பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் அல்ல, இவிஎம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர், தில்லுமுள்ளு செய்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் என்று thirumavalavan சொல்லவில்லை. கட் பண்ணி போடுவாங்க வீடியோ கிளிப்பிங். அப்படி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுகிறேன்.
E V M prime minister என்றுதான் நார்த் இந்தியன்ஸ் பிரதமருக்கு வைத்திருக்கிற பெயர், செல்ல பெயர், நிக்நேம். அவர் வந்து பீப்புள்ஸ் பிரைம் மினிஸ்டர் அல்ல, E V M prime minister என்று கட்சி சார்பற்றவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஜனவரியில் ஒரு போராட்டம், பிப்ரவரியில் ஒரு போராட்டம் என்று இவிஎம் தொடர்பாக இந்தியாவிலேயே அடுத்தடுத்த மாத மாதங்களில் இரண்டு போராட்டங்களை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அருமை தோழர்களே, இந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் விவிபேட் என்கிற எந்திரத்தை இணைத்து ஒப்புகை சீட்டை பெற்று வாக்குப்பெட்டியிலே போட்டு அவற்றை எண்ணி தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்கிற பொதுமக்களின் கோரிக்கையை இந்த தேர்தல் ஆணையம் ஏற்கவில்லை, புறக்கணித்து விட்டது. தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தாலும் இப்போது நியமிக்கப்பட்டிருக்கிற ஆணையராக இருந்தாலும் இவர்களெல்லாம் இந்த பதவியிலே தங்களை நியமித்தவர்கள் இவர்கள்தான் என்று சங்பரிவார்கள் மீது மிகுந்த விசுவாசத்தோடு இருக்கக்கூடியவர்கள். விசுவாசம் என்றால் வடமொழியிலே விசுவாசம் என்றால் தமிழிலே நம்பிக்கைக்குரியவர்கள் என்று பொருள். விசுவாசம் என்கிற சொல்லுக்கு பெயர் நம்பிக்கை, நன்றி கலந்த நம்பிக்கை, நன்றியுடன் சேர்ந்த நம்பிக்கை, நம்பகத்தன்மை. நமக்கு விசுவாசமா இருப்பான்னா ரொம்ப நம்பிக்கையோட இருப்பான், அது தமிழ் சொல் இல்லை. ஆகவே தலைமை தேர்தல் ஆணையர், புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இயல்பாக இந்த பதவியில் தங்களை அமர்த்திய மோடிக்குத்தானே விசுவாசமாக இருப்பார்கள், பாரதிய ஜனதா கட்சிக்குத்தானே விசுவாசமாக இருப்பார்கள், ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்குத்தானே விசுவாசமாக இருப்பார்கள். ஆக அவர்கள் உருவாக்கிய இவிஎம், அவர்கள் அறிவிக்கிற தேர்தல், அவர்கள் நடத்தப் போகிற தேர்தல், வேறு வழி இல்லை. மக்கள் மீது நம்பிக்கை வைத்து நாம் களத்திற்கு போகிறோம்.